ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு கிண்ணம் இட்லி மாவு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை இட்லி செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன் பாருங்கள். உடனடியாக செய்கிற எளிமையான வழி. நான் ஆல்ரெடி ஏற்கனவே கருவேப்பிலை பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் வீட்டில், இட்லிக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி. பசங்க சாப்பிடாது, சின்ன பசங்க. அதுங்களுக்கு எப்படி கொடுக்குறேன் பாருங்கள், கலப்படம் பண்ணி. இந்த பெரிய கரண்டியில் ரெண்டு கரண்டி. இதுலேயே வந்து நான் எல்லாமே போட்டிருக்கேங்க. இட்லி பொடிக்கு என்னெல்லாம் போடணுமோ எல்லாமே போட்டிருக்கேன். ரெண்டு கரண்டி இல்லை, கூட கூட போட்டுப்போம், மூணு கரண்டியாக கூட போட்டுப்போம். இதை நல்லா கலப்போம். இது நல்லா கலந்தோம்னா பச்சை கலரில் ஒரு மாவு கிடைக்கும் நம்மளுக்கு. தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ இட்லி ஊற்றுவோம். பச்சை கலரில் கொடுக்கும்போது பசங்க கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்தான ஒரு இட்லிங்க. ஆறு நிமிஷம் வேக வைப்போம். இட்லி தட்டு மூடிடுவோம். இட்லி பார்த்தீங்களா, ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்துருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது. இந்த இட்லி பாருங்களேன், எவ்வளோ சாஃப்ட்டு பாருங்களேன். ஃபுல்லாக இதில் வந்து நம்ம வந்து உளுந்து கடலைப்பருப்பு எல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும் இட்லி. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.